Aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நீங்கள் எல்லோரும் நம்மளுடைய சேனலில் என்ன பார்க்க இருக்கிறீங்க, என்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரண ஜாதகங்களை பற்றி பார்க்க இருக்கிறீங்க. அதாவது இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஒரு உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜாதகம் கிடையாது. இச்சாதகத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சிறு ஆராய்ச்சிக்காகவும் ஒரு சிறு ஆய்வுக்காக மட்டுமே இங்கே எடுத்துக்கொள்ளப்பட்டுள்ளது. நேயர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இச்சாதகத்துடைய பலாபலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வந்து தெளிவாக வந்து சொல்ல இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 17/10/1999 வருடம் காலை மணி 10:40, அதாவது AM பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பூராட நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இச்சாதகம் கணிதம் செய்யப்பட்டுள்ளது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா இந்த ஜாதகம் வந்து, அதாவது இந்த ஜாதகம் வந்து தனுசு லக்கணத்தில் வந்து கணிதம் செய்யப்பட்டுள்ளது. லக்கணத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாயும் சந்திரனும் இருக்கிறார். 2ல் பார்த்தீங்க அப்படின்னா கேது, 4ல் மாந்தி, 5ல் குரு அண்ட் சனி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா 8ல் ஏற்கனவே ராகு. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதாவது 8ல் வந்து ராகு, ஏற்கனவே 8ஆம் இடம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், போகஸ்தானம், மறைவு ஸ்தானம், விரயஸ்தானம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும் அப்படின்னம்னா அதாவது புதன் 11ஆம் இட புதன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகத்தோட அமைப்பு எப்படி இருக்குது நல்லா கவனிக்கணும். இப்போ ராசி அண்ட் அம்சம் இரண்டு கட்டங்கள் இங்கே வந்து கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த இரண்டு கட்டங்களும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒன்று போலேயே இருக்குது. அதாவது பலம் குன்றிய ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பலம் குன்றிய ஜாதகம் அப்படின்னு சொன்னோம்னா பலம் வந்து குறைவான உள்ள ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்காண்டி நான் வந்து உடல் பலத்தை சொல்லலை, அதாவது இந்த ஜாதகக்காரருடைய பலம் கம்மி அப்படின்னு சொல்கிறேன். ஜாதகங்கள் வந்து ஏன்னா லக்னாதிபதி யார்? குரு. அந்த லக்னாதிபதி பார்த்தீங்க அப்படின்னா பாபருடன் இணைந்து பகை பெற்றுள்ளார். அப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒருவருடைய ஜனன ஜாதகத்திலேயே முதல்ல லக்னாதிபதி நல்லா வலுவாக இருக்கணும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே லக்னாதிபதியே முதல்ல வந்து வலிமை இழந்து விட்டார். அது ஒரு பக்கம். ஆனால் இதில் நல்ல வலிமையான கிரகம் எது அப்படின்னு சொல்லணும்னா புதன் வந்து நல்ல வலிமையான கிரகம். அவர் ஒரு ஆளே நல்ல வலிமையாக இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். குரு வலிமையாக இருந்த போதிலுமே அவர் வந்து பகையில் இருக்கார். கேட்டிங்களா? பகையில் இருக்கார். அப்போ பகையில் இருந்தால் எல்லாத்துக்கும் பகையாகுமோ? அப்படியெல்லாம் கிடையாது. கேட்டிங்களா? எல்லாம் பகையாகுமா, எல்லாத்துக்கும் பகையாகுமான்லாம் கிடையாது. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா ஜாதகம் வந்து பலம் குன்றிய ஜாதகம். அதாவது கல்வி வந்து நல்ல சிறப்பாகவே இருக்கும், படிப்பு நல்லா இருக்கும், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பணம் வலிமைக்குரியவர் அப்படின்னு சொல்லலாம். எப்படி? பண வலிமைக்குரியவர், அதாவது பண வலிமையோடு இருக்கக்கூடிய ஆள், அதாவது நல்ல வாழ்க்கை, அதாவது நல்லா வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு வசதியான வாழ்க்கை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல வண்டி வாகன யோகங்கள், இந்த மாதிரி இதுகள்லாம் உண்டு, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எந்த இதுகளும் இருக்காது. ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா இவருக்கு வந்து தொழில் என்பது ஸ்டாண்டர்டாக உண்டா? கண்டிப்பாக உண்டு. அரசாங்க வேலை என்பது இச்சாதகத்திற்கு உண்டு. அரசாங்க வேலை, அரசு வருமானம் அப்படிங்கிறது உண்டு. முயற்சித்தால் கண்டிப்பாக இவருடைய முயற்சி வந்து திருவினையாகாது. கண்டிப்பாக வந்து தோல்வியை தராமல் ஒரு வெற்றியை தான் தரும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா அதாவது இவருடைய குடும்ப வாழ்க்கை, அதாவது திருமணம் அப்படின்னு சொன்னால் தானே குடும்ப வாழ்க்கை. இந்த குடும்ப வாழ்க்கைகள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவருக்கு வந்து கேள்விக்குறியாக அமைந்து விடும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது திருமணத்தில் பிரச்சனை இருக்கும், இல்லற வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளை பூராமே இவர் சந்திச்சுக்கிட்டே இருப்பார். இதனால் பேர்வாதி மன உளைச்சலுக்கு ஆளாகுவார் அப்படின்னு சொல்லலாம். எப்படி? இந்த பிரச்சனைனாலேயே மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடும் அப்படின்னு சொல்லலாம். திருமண காலகட்டம் வரும் பொழுது, அதாவது திருமண காலகட்டம் வரும் பொழுது கொஞ்சம் ஒன்றுக்கு இரு முறை யோசித்து அதற்கு உண்டான ஜாதகங்களை சரியான முறையில் சேர்ப்பது வந்து லைஃபுகள் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா அதாவது இச்சாதகங்கள் வந்து நல்ல ஒரு பலமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதாவது கொஞ்சம் புத்திசாலி அப்படின்னு கூட சொல்லலாம். யாரை? இந்த ஜாதகக்காரரை கொஞ்சம் புத்திசாலி, கொஞ்சம் நல்ல பேச்சு திறமை உள்ள ஆள் அப்படின்னு சொல்லலாம். பேச்சு திறமைகள் புத்திசாலித்தனங்கள் இருந்தால் மட்டும் போதாது, செய்யக்கூடிய காரியங்கள் அத்தனையுமே சரியாக நேரத்தில் செயல்பட வேண்டும். அதாவது கெட்டிக்காரத்தனம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும், கொஞ்சம் திருமண விஷயங்களில் கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஜாதகங்களுக்கு நல்ல ஒரு உத்தியோகமும் அமையும், நல்ல ஒரு வாழ்க்கைகளும் அமையும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. பொறுமையை கடைபிடித்தால் வெற்றி நிச்சயம் அப்படின்னு கூட சொல்லலாம். இவருக்கு வந்து முன்கோபங்கள் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த முன்கோபத்தை வந்து அதாவது இது இயற்கையாக பிறவிலேயே உள்ளது.
அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உடம்புல வந்து தழும்புகள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சதா இவர் உடம்புல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதாவது நெருப்பு பட்டுக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உடம்புல பார்த்தீங்க அப்படின்னா காயங்கள், தழும்புகள் இந்த மாதிரி இதுகள் பூராமே இவருக்கு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும் அப்படின்னம்னா கொசுவுக்கு பிடித்த மனிதராக இருப்பார் அப்படின்னு கூட சொல்லலாம். எப்படி கொசுவுக்கு வந்து பிடித்த மனிதராக இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திருமணம் முடிந்து திருமண வாழ்க்கைகள் எல்லாம் நல்லபடியாக அமைந்து அந்த திருமணங்கள் முடிந்து புத்திர பாக்கியம் அல்லாமல் சில காலங்கள் வந்து கொஞ்சம் அவதைப்பட வேண்டிய நேரிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி பலன்கள் பூராமே இந்த ஜாதகக்காரருக்கு நடைபெறும். மேல்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இச்சாதகம் வந்து நல்ல சிறப்பாகவே இருக்குது. இச்சாதகத்திற்கு இப்பலன்கள் வந்து அப்படியே நடந்து தீரும் என்று சொல்வதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எனவே நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நம்மளுடைய சேனல் நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் உதாரண ஜாதகம் அப்படிங்கிற தலைப்பில் இன்னும் அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் வந்து தங்களுக்காகவே வந்து கொண்டே இருக்கின்றன. நன்றி, வணக்கம்.